இதேபோன்று தொடர்மழை காரணமாக பில்லூர் அணை நீர்மட்டம் உயர்ந்து பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் சந்தோஷ். சந்தோஷ், தற்பொழுது பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது, அதனை சுற்றியுள்ள பகுதி மக்களுக்கு என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள்?
நிச்சயமாக தற்பொழுது பாத்தீங்கன்னா இந்த பருவமழை தொடங்க இருக்கக்கூடிய நிலையில தான் வந்து இந்த பில்லூர் அணைக்கு நீர்வரத்து வந்து அதிகரித்திருக்கிறது. கடந்த மாதம் நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்கு அடியாக இந்த பவ பில்லூர் அணையினுடைய நீர்மட்டம் வந்து சரிந்திருந்தது. இதனால வந்து குடிநீர் திட்டங்களை வந்து செயல்படுத்துவதில் வந்து பல்வேறு சிக்கல்கள் எழுந்த நிலையில தான் தற்பொழுது இந்த பருவமழை மற்றும் கோடை மழை பெய்த காரணத்தினால இன்றைய நிலவரப்படி, காலை நிலவரப்படி பார்த்தீங்கன்னா பில்லூர் அணைக்கு நீர்வரத்து வந்து அதிகரித்த காரணத்தினாலையும் எண்பத்தி நான்கு அடியாக தற்பொழுது உயர்ந்திருக்கிறது. இதன் காரணமாக தற்பொழுது பில்லூர் அணையிலிருந்து மேட்டுப்பாளையம் பவானி ஆற்றுல வந்து தண்ணீரானது திறந்து விடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இன்று காலையிலிருந்து பவானி ஆற்றுல வந்து தற்பொழுது வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இதன் இந்த நிலையில தற்பொழுது பருவமழையும் துவங்குங்கிற ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய காரணத்தினால தற்பொழுது மழை பெய்த பெய்தால் இந்த ஆற்றுல வந்து அதிக அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம் என்ற ஒரு ஒரு நிலையும் காணப்படுவதால் அதிகாரிகள் வந்து தற்பொழுது இந்த பவானி ஆற்றில் வரக்கூடிய வெள்ளத்தை வந்து கண்காணித்து வருகிறார்கள். அதே போல பொதுமக்களுக்கு வந்து தேவையில்லாத வகையில வந்து ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ கூடாதுங்கிற ஒரு எச்சரிக்கையும் வந்து அதிகாரிகள் விடுத்திருக்கிறார்கள்.
சந்தோஷ், தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.